என்னோட ஜனமே, குருட்டாட்டத்தை குறித்து நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். குருட்டாட்டம் குருடு கண்களை குருடாக்கிட்டுரும். யார் அந்தகன், யார் குருடன்? என் தாசனே அல்லாமல், நான் அனுப்பின தூதனே அல்லாமல் செவிடன் யார்? உத்தமனே அல்லாமல் குருடன் யார்? கர்த்தருடைய ஊழியக்காரனே அல்லாமல் அந்தகன் யார்? இது முழுக்க முழுக்க விசுவாசிக்காக எழுதப்பட்டிருக்கிறது இந்த வசனம். கர்த்தர் கண்களை திறக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் கண்களை திறக்கிறவராக இருக்கிறார். ஆனால் இங்கு குருட்டாட்டம் காணப்படுகிறது. ஏன் ஏன் ஐயா கண் திறக்கிறது கர்த்தர்? இங்கே கனியை சாப்பிட வேணாம்னு சொல்லி ஆதாம் ஏவாளிட்ட கர்த்தர் சொன்னால், இது பிசாசுனுடைய போதனையை கேட்டு, அதாவது சர்ப்பம் வஜ்ஜினி உள்ளது, அது வந்து கர்த்தருடைய வார்த்தை பேசுகிறது. தேவ சாயலற்றது கர்த்தருடைய ப ஊழியம் செய்கிறது. இன்று வர உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. தேவ சாயல் என்றால் உங்களுக்கு தெரியும், ஒரு பார்க்குற தோட்டத்தில் தெரியும். சிலது வெள்ளையடிக்கப்பட்ட கலரை சூறாக இருக்கும், அது விஷயம் வேறு. அவருடைய கனிகளால் நீங்கள் அறிவீர்கள். எது கர்த்தர் செய்ய வேண்டாம் என்று சொல்லுகிறாரோ அதை செய்யும்படி சொல்லுகிறது தான். இப்போ நம்முடைய சுய ஞானமாகவே சில சமயம் சர்ப்பம் வேலை செய்யும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. வெளியில் தெரியாதுன்னு இல்லை. தேவன் இது சொன்னதுண்டோ? ஆமாம், அது அது சாப்பிட்டா உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் தேவனை போல் மாறுவீங்க, இப்படி ஆவீங்க அப்படி ஆவீங்கன்னா நல்ல இருந்த ஆரோக்கியமான வாழ்க்கை, ஆரோக்கியமான உபதேசம், நல்ல சத்தியம். தேவன் பகலின் குளிர்ச்சியான வேலையில் வந்து பார்க்கிறார். தேவ ஐக்கியம். தேவன் ஆதாமை அவ்வளவாய் நேசித்தார், ஏவாளை நேசித்தார். இவர்களை கணவனும் மனைவியுமாய் கர்த்தர் இவர்களை அங்கீகரித்தார். இவர்கள் நிர்வாணிகளாக இருந்தாங்க, வெட்கப்படாது இருந்தாங்க. மகிமை சரீரம் முழுவதும் மூடி இருக்கிறது. இவர்கள் கூப்பிட்டு தேவன் வரவில்லை, தேவனே நெருங்கி வந்து இவர்களோடு கூட ஐக்கியத்தை வைத்து கொண்டார். இந்த நல்ல ஐக்கியம், நல்ல குடும்பம், நல்ல பயணம், நல்ல மார்க்கம், ஜீவ மார்க்கம், சத்திய மார்க்கம், ஞான மார்க்கம், இதில் போகிற பொழுது குறுக்கே சில அழையா விருந்தாளிகள் வந்துடுவாங்க. அதை இனம் கண்டு கொள்ள வேண்டியது தான் ஆவிக்குரிய மனுஷர்களுடைய ஞானமாக்கும். நான் சத்தியத்தை சொல்கிறேன், போதிக்கிறேன், ஆத்தும ஆதாயம் பண்ணுறேன்னு சொல்லி உங்கள் ஆத்தும இழந்துடாதீங்க. மனுஷரை குறித்து எச்சரிக்கையாக இருங்க. நீ மேன்மேலும் பலப்படாதபடிக்கு சில துருபதேசங்கள் வாழ்க்கையை வந்து கெடுத்து நீங்கள் தேவனை போல் மாறுவீங்க, இப்படி ஆவீங்க அப்படி ஆவீங்க, நான் சத்தியத்தை சொல்லித்தரேன், அது சொல்லித்தரேன், இது சொல்லித்தரேன்னு சொல்லி கட்சியில் நிர்வாணமாகி அவங்க ஏத்தேன்னு விட்டு வெளியே வர சூழ்நிலை வருகிறது. இவன் கண்கள் திறக்கப்பட்டதுன்னு உண்மைதான், ஆனால் நல்லதுக்கு திறக்கலை. நன்மையான கண்கள் மூடிவிட்டது, மாம்ச கண்கள் திறந்து மாம்சத்தோடு மாம்சமாய் மாறி இவன் அழிவுக்கு நேரே வந்து விடுகிறான். இது ஒரு விதமான குருட்டாட்டம். தேவ உறவு போனது. அப்போ தேவன் வந்து சந்தித்தது மறைந்தது. தேவ சத்தம்தான் வெளியே வெளியரங்கமாக்கப்பட்ட காலமாய் மாறினது. பகலின் குளிர்ச்சியான வேளையில் வந்த தேவன் அது பிறகு வருகிறது இல்லை. இது ஒரு விதமான குருட்டாட்டுத்தனம்.